Welcome to my channel. எல்லாத்துக்கும் காலை வணக்கம். சுவாமியை சரணமைப்பா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சபரிமலை செய்யும் சபரிமலை செல்லும் ஐயப்ப பக்தர்களின் கோவில் சுத்தம் செய்கிற பணித்தை நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. நாற்பத்தி மூணு நாள் விரதம் இருந்து சாமி மந்திரங்களை பாடி, சரண மந்திரங்களை பாடி, ஐயப்ப பஞ்ச பஜனைகளை பாடி ஐயப்பன் கோவிலுக்கு செல்லும் ஐயப்ப பக்தர்களின் கோவில் சுத்தம் செய்கிற சேவை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. வருஷ வருஷம் விநாயகர் கோயில் தான் ஐயப்பன் கோயிலுக்கு கட்டு கட்டுவோம். அதே மாதிரி அந்த கோயிலில் போகிறதுக்கு முன்னாடி கோயில் சுத்தமாக சோப்பு போட்டு கழுவி வாஷ் பண்ணி அதுக்கப்புறம் அலங்காரம் பண்ணி அதுக்கப்புறம் சபரிமலை செல்வது எங்களுடைய வ குழுவின் வழக்கம். அதை தான் ஐயப்ப பக்தர்கள் இது சேவையாக பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. பாருங்கள், ஒவ்வொரு சாமிக்குமே ஒவ்வொரு வேலை. பாருங்க, கோயிலை சுத்தமாக செய்கிற பணியை தான் இப்போ பார்த்துட்டீங்க. சோப்பு ஆயில் மிக்ஸ் பண்ணி அதில் கழுவி, அப்புறம் பின்னாடி அந்த விநாயகர் இருக்குது, அது சுத்தமாக கழுவி டஸ்டெல்லாம் இருக்குங்க, அதெல்லாம் கழுவி தொடச்சுட்டு அதுக்கப்புறம் தோரணம் கட்டி அதுக்கப்புறம் கட்டு கட்டுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா விநாயகருக்கு அலங்காரம் பண்ணுவோம். விநாயகர் அலங்காரம் பண்ணி மாலை போட்டு அதுக்கப்புறம் ஐயப்பன் பீடம் செட் பண்ணி அதுக்கப்புறம் தான் கட்டு கட்டுவாங்க. இப்போ வந்து கோயில் சுத்தம் செய்கிற பணித்தை நீங்கள் இப்போ பார்த்துட்டுருக்கிறீங்க. ஓம் சுவாமியே சரணமையப்பா. வருஷ வருஷம் எல்லா ஐயப்ப பக்தர்களும் பெருவழி போவாங்க. எருமேலியிலேருந்து போகிற வழி தான் பெருவழி, பம்பையிலேருந்து போகிற வழி சிறுவழி. எருமேலியில் பெருவழி காட்டுப்பாதை அனந்த வ வன வனப்பாதை வழியாக தான் போகிறாங்க. எல்லா ஐயப்ப பக்தர்கள் கிட்டத்தட்ட பெருவழியில் ரெண்டு நாள் நடக்கணும். அதாவது இரவு நடக்கிறதுக்கு அனுமதி இல்லை. நாலு மணி வரைக்கும் நாலு மணி வரைக்கும் நடக்க நடக்கலாம் ஈவினிங். அதுக்கப்புறம் செக் போஸ்ட் ஒன்று இருக்குங்க, அங்கே க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அங்கே தங்கிக்க வேண்டியதாக. போகிற வழியில் பார்த்தீங்கன்னா எல்லா வசதியும் இருக்குங்க. டாய்லெட், பாத்ரூம், குளிக்கிறது எல்லா வசதியும் இருக்கும். போகிற வழியில் பூரா ஆறுகள் அதிகமாக இருக்கும். இப்போ வந்து கோயிலை சுத்தம் செய்கிற பணி தான் ஒவ்வொரு சாமிகளும் செய்து கொண்டிருக்கிறார்கள். பாருங்கள், முன்னாடி விநாயகர், பின்னாடி அதே மாதிரி விநாயகர், ரெண்டு பக்கம் சுத்தம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. முன்னாடி விநாயகரை தயிர் பால் மிக்ஸ் பண்ணி கரைச்சி அப்படியே மேலே தடவி விட்டுருவாங்க. அது ஒரு அரை மணி நேரம் க கழிச்சில் ஊறின கடைசியில் அதுக்கப்புறம் நல்லா ஊற்றி கழுவுனா நல்லா பளபளன்னு ஆயிரும். அதுக்கப்புறம் ஆயிலு, சந்தன ஆயில்னு ஒன்று இருக்குதுங்க, அந்த ஆயில் தடவி வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் கழுவி அலங்காரம் பண்ணுவாங்க. இந்த வேலையை தான் வருஷ வருஷம் ஐயப்ப பக்தர்கள் நாங்களும் சேவையாக செஞ்சிட்ருக்கிறோங்க. அப்புறம் எல்லா ஐயப்ப பக்தர்களும் வீட்டிலேருந்து வரவங்களுக்கு அன்னதானம் போடுவாங்க. இது வந்து கோயில் சுத்தம் செய்கிற பணியை தான் ஐயப்ப பக்தர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். பாருங்க, எல்லாத்துக்கும் ஒவ்வொரு வேளை சோப் ஆயில் மேலே போட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணி கழுவி விட்டு அதுக்கப்புறம் அடிச்சு விட்ருவாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா முன்னாடி விநாயகர் நான் சொன்ன மாதிரி தயிர் பால் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி தொடச்சுட்டு அதை ஊறின கடைசியில் அதுக்கப்புறம் கழுவி அதுக்கப்புறம் அதுக்கு மேலே சந்தன ஆயில்னு ஒன்று இருக்குதுங்க. அந்த ஆயிலை தடவி விட்டால் விநாயகர் அப்படியே பளபளன்னு இருக்குங்க. சூப்பராக இருக்கும் பாருங்க. முன்னாடி இருக்கிற விநாயகரை தான் எல்லாம் வந்து இந்த தயிர் பால் மிக்ஸ் பண்ணி தொடச்சி விட்டுக்கிறாங்க. இதை ஒவ்வொரு ஐயப்ப பக்தர்களும் சேவையாக பண்ணிட்டு இருக்கிறாங்க. கட்டு கட்டுறதுக்கு முன்னாடி கோவில் எப்பவும் சுத்தம் பண்ணுற வழக்கம். ஒவ்வொரு டைமுமே விநாயகர் கோயிலில் தான் கட்டு கட்டுவோம். பாருங்கள், எல்லா ஐயப்ப பக்தர்கள் எப்படி வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க பாருங்கள். ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா. பெருவழி போகிற ஐயப்ப பக்தர்கள் நாற்பத்தி மூணு நாள் விரதம் இருந்து ஐயப்ப பக்தர்கள் போகிற விரதம் பாருங்கள். அதுக்கப்புறம் ஆயில் ஊட்டி ஆயில் ஊற்றி தொடச்சி விட்டு பளபளன்னு ஆகி போச்சு. அதுக்கப்புறம் மறுபடியும் கழுவி விட்டு ஐயர் வந்து அலங்காரம் பண்ணுவாங்க. மேலே பார்த்தீங்கன்னா தோரணமெல்லாம் கட்டி வச்சாச்சுங்க. தென்னை ஓலையில் தே தோரணம் கட்டி வச்சுங்க பாருங்கள். சந்தனத்தில் விநாயகரை அலங்காரம் பண்ணிட்டு இருக்கிறார் ஐயருங்க. ஓம் சுவாமியே சரணமைப்பா. இந்த வருடத்தின் எங்கள் குழுவினரின் சபரிமலை யாத்திரை. ஓம் சுவாமியே சரணமையப்பா. நன்றி, வணக்கம்.